அரமடையும் தேர்த்து வந்தேன், மலையெல்லாம் அமர்ந்து வந்தேன், வானுயர வளர்ந்து வந்தேன், வன்புலியும் தேடி வந்தேன், சிங்கமுகம் தாடி வந்தேன், சன்னாசின்னு வேறு விளங்கி வந்தேன், உலகத்தை காக்க நீதி வந்தேன், கும்பம் இருக்கும் இடமெல்லாம் என் தலைவன் போல என் முடியறுத்த வம்சம் கூப்பிடுறேன். அங்கடா இருக்க அப்பா முனே. கூடி நின்ன பக்தருக்கெல்லாம் கோடி நன்மை தேடி வரும் உன்னை கைய தொழுதா மண்டியிட்டு மாறாத தெய்வமா ஏழு பாதாளையும் உள்ளடக்கி இந்த பூலோகம் வாழும் மானிட பிறப்புக்கெல்லாம் வழி தேடி இருந்து பெத்தவளையும் கூப்பிட்டு அழைச்சேன், மத்தவளையும் கூப்பிட்டு அழைச்சேன், என் கொடங்கி அமர்ந்தவளையும் கூப்பிட்டு அழைச்சேன். ஏழேழு லோகத்துக்கும் தாயானவ எனக்கும் நிகரான என்னையும் போற்றி வளர்த்தவ என் தாயே மகாளி அடிவெளியா. அண்டு சிண்டு அனைத்தையும் பார்த்து வந்தேன். மானிட பிறப்புக்குள்ள நானும் வளர்ந்து வந்தேன். மானிடா மானிட பிறப்பு எடுத்தேன். மண்டியிட்டு முன்ன போவேன். வீரனுக்கு வீரனானே, சூரனுக்கு சூரனானே. கைலாயம் கடந்து வந்தேன், காசியம் மதிய விட்டு வந்தேன், தென்னாடு போற்றி வந்தேன், சிங்கமுகம் மாறி வந்தேன், வெள்ள குதிரை ஏறி வந்தேன், இடமணி வாளோட முறுக்கு மீசையோட எங்க அப்பன் பாட்டன் அப்பா வீரா வடாவியா. ஓடி நம்ம தேடி கொடுக்கும், மானிட பிறப்புக்கெல்லாம் தலையெழுத்தி கொடுக்கும், தன்னில மட்டும் நிறகாதி அவனே தலைவன் என்று பொருள் கூறி அப்படி முடிசூடா மன்னன் என்று போற்றி வழங்கி 60 அடி கூந்தலை அள்ளி முடிச்சு ஆதிமுனின்னு வேறு விளங்கி இருந்தானா. தவமுனி, நவமுனி, பரதமுனி, பந்தமுனி, பாரமுனி, வேதமுனி, சட்டமுனி, சாட்டமுனி, அப்படி வாண்டி முனின்னு இளைய முனின்னு கூட கொண்டிருந்து மலையாளத்தை விட்டு வந்திருந்த எங்கப்பேனு நீதி கொடுத்த அந்த 18 படியையும் கூப்பிட்டு அழைச்சேன். ஏழு மலை கடந்திருந்தேன், ஏழு ஏழு லோகத்தையும் காவ காத்திருந்தேன். தென்மேற்கு தொடர்ச்சி மலை, என் தேவி அமர்ந்த மலை, ஏழு கோட்டையும் காவ காத்த மலை, அவ குடியிருக்கும் என் ராக்காய கூப்பிட்டு அழைச்சேன்.
பாறை அமர்ந்தது போதுமிடி, பத்தினி தாயே வந்து இறங்கு. 10 பிள்ளைக்கு நீதி கொடுக்க உன்னையும் வந்து அழைச்சேன், ஓம்பாதம் தொழுதழைச்சேன், ஓம்புள்ள அடியோட உன்னையும் கூப்பிட்டு அழைச்சேன். அடிவீரம்மா. கோடான கோடிக்கும் தாயானவ, உத்தமி பத்தினி நீதியானவ, ஆயிரங்கண்ணுக்கு அடைக்கலமானவ, ஊருக்கு பத்தினி, ஊருக்கு 10 வேதனையும் 10 நீதியும் கொடுக்கணும்னு தன்னுயிர் வாராம தன்னிலமற்ற நிகரம்னு நாடு நகரத்தை இழந்தவ பட்டத்து இளவரசி எங்க தாயே அந்த முப்பெரும் தேவியானவ, மூணு லோகையும் காவகாத்தவ தாயானவ, உங்க ஆயினு பேரு வழங்குறவ, உலகத்துக்கு நீதி கொடுத்தவ, வேப்ப மரத்திலிருந்து நீதி கொடுத்தவ, கண்ணபுரத்தையும் காத்து நின்றவ, ஆயிரம் கொண்டு ஒரு ஓரம் வச்சிருந்து 8 புள்ள வட்டகாலி 8 பேரையும் பெத்தெடுத்தேன். 50 வருஷம் குழந்தை இல்லாம இட்டமுட்ட 10 பொறிச்சதோ 8, பிறந்ததோ 8 காலி, அட்டகாலி 8 பேரையும் கூட்டழைச்ச பெத்தவளையும் ஊறி விளையாற நாகம் நாகநோக கண்ணி அவன் நாகேஸ்வரியையும் சேர்த்தழைச்ச அண்ணா. வந்தாயே ஓம்புள்ள உன்னை வந்து இறங்குதாயே, உன்னிடத்து நான் தஞ்சம் அடைஞ்சேன், உன் நான் தொழுதேன். இடத்துக்கு வேலையாட இடுகாடு பஞ்சமாகி பஞ்சத்துக்கு சொந்தமாகி அங்கத்தையும் கூறு ஒட்ட நேர்ந்தாயி அங்க சேர்த்தழைச்சேன். உத்தமியே பத்தினியே ஒரு சொல்லு வாசகியே, உன்னிடத்தில் நான் இருந்தேன். காமாட்சின்னு பெத்தவளையும் கூப்பிட்டு அழைச்சேன், அதுலையும் ஒரு குஞ்சுன்னு நீதி கொடுத்தேன், பத்தினிக்கு நீதி கொடுத்தேன், பச்சை தண்ணி காய்ச்சி கொடுத்தா வந்தது நீதியா வந்தது வெண்ணா இல்லையா என்று கேட்டழைக்க காதாலையும் கருவாமலையும் ஓட்டடைஞ்சேன். ஓலப்பட்டிகளை நானும் வந்தேன், ஓங்கார ரூபம் கொண்டிருந்தேன், சூதாடு வாங்கி வந்தேன், பணியாரம் படையலையும் வாங்கினேன். எங்கடி இருக்க உத்தமி பத்தனி தொட்டுச்சி விடுவச்சி வந்தேன்.
64 வந்தி காத்தேன். ஆறடங்கு வேறடங்கு ஊரடங்கு ஒரு சொல்லுல நீதி கொடுத்தேன். உத்தமி பத்தினி நீதி கொடுத்தேன். ஓங்காரத்துக்கு செய்தி கொடுத்தேன். பட்டத்து இளவரசின்னு பேரு கொடுத்தேன். என் பட்டமா வட்டத்தரசி வாடி முன்ன. எங்கம்மா ரத்தம்.